வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இப்போது திடீர்னு john moxly பார்த்தீங்கன்னா Roman Reigns ஐ வம்பு இழுத்துருக்காரு. அதுக்கான காரணம் என்ன, இவங்களுக்குள்ள ஏன் திடீர்னு ஒரு சண்டை ஏற்பட்டது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இதை தவிர்த்து ஆட்ரத்தோடைய ஃபன்னியஸ்ட் மூமெண்ட், வின்ஸ் மெக்மன் ஒன்று நினச்சிருந்தாராம், அது நடக்க முடியலையா, அது என்னது, இதே போல் இந்த வாரம் ரால என்ன நடக்கும்னு சொல்லிட்டு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் முதலாக நீங்கள் ரெஸ்லிங் கிங் தமிழுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. முதலாவது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போது சோஷியல் மீடியாவில் ஒரு டாக் போயிட்டு இருக்குது, Roman Reigns John Moxley fighting. எதற்காக இவங்க ரெண்டு பேரும் இப்போ சண்டை போடுறாங்க? ஆக்சுவலி இவங்களுக்குள்ள சண்டை வர்றதுக்கு முக்கிய காரணமே என்னன்னு கேட்டிங்கன்னா, AEWல நடந்த ப்ரோமோ. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், john moxly Roman Reigns இருவருமே பார்த்தீங்கன்னா ஒரு பிரதர் அப்படிங்கிற ஸ்டிபுலேஷனில் ஷீல்டில் இருந்தாங்க. நிஜமான பிரதர் இல்லை, ஷீல்டில் பிரதராக இருந்தாங்க. இப்போது ரெண்டு பேரும் வெவ்வேறு கம்பெனியில் இருக்கிறாங்க. Roman Reigns பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருடத்துக்கு முன்னாடி, ஏன் இப்போ கூட ஒன்று சொல்லுவார், என்ன தெரியுமா, தனக்குன்னு ஒரு தீ உண்டு, இந்த மைக் என்னுடையது, இந்த ரிங் என்னுடையது, நான் இந்த ஐரண்ட் ஆஃப் the ரெவலன்சின்னு தானே சொல்லுவார். ஸோ இந்த ரிங் என்னுடையது, இந்த கேமராமேன் என்னுடையது, மொத்தமும் எனக்கு தான் அப்படிங்கிற மாதிரி அவரே ஹீல்டன் பண்ணும்போது ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார். நிறைய டைம் சொல்லியிருக்காரு, இந்த ரிங் என்னோட இது தான், இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே எனக்கு தான் சொந்தம், நான் தான் tribal chief, I am the one and only tribal chief அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ இப்போ ஒரு ஃபேஸ்டன் ஆனதுக்கப்புறமா அந்த மாதிரி வார்த்தையை யூஸ் பண்ணதில்லை. ஆனால் john moxly பார்த்தீங்கன்னா AEWல டெத் லைன் அப்படிங்கிற ஒரு டீமை ரன் பண்ணிகிட்டு இருக்காரு. காய்ஸ், இந்த டெத் லைன் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா டெத்துக்கு சமமான ஒரு லைன் தான். ஏன்னா இருக்கிற எல்லாருமே ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சரி, அவங்க பர்ஃபார்மன்ஸ் விட்டு தள்ளிங்க. அதில் இந்த வாரம் நடந்து முடிஞ்ச AEWல பார்த்தீங்கன்னா john moxly என்ன பேசியிருப்பாருன்னா, இந்த ரிங்கு வந்து என்னுடையது, இங்கே இருக்கிற மக்கள் வந்து என்னுடையது, மற்றும் இந்த சாம்பியன்ஷிப் என்னுடையது, இந்த அரங்கம் என்னுடையது, இந்த AEWவே என்னுடையது அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பார். Roman Reigns பேசுகிற மாதிரியே ஜான் மாக்ஸ்லியும் பேசியிருப்பார். ஸோ ரோமனை விட நான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி சிம்பாலிட்டிக்காக சொல்லியிருப்பார். இதில் தான் ரோமன் ரெயின்ஸ்க்கும் ஜான் மாக்ஸ்லிக்கும் முட்டிக்கிச்சு. ஆக்சுவலி john moxly என்ன பண்ணியிருக்காருன்னா, பிட் அடிச்சிருக்காரு, காப்பி அடிச்சிருக்கிறாரு. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த டைலாக்கு, இந்த எல்லாமே, அந்த ஐரன்ஸ் எலமெண்ட்ஸாக இருக்கட்டும், இந்த மைக்கு, இந்த ரிங்கு எல்லாமே எனக்கு தான் அப்படிங்கிற டைலாக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் சொந்தக்காரர் Roman Reigns தான். அதை காப்பி அடித்து AEWல john moxly பேசியிருக்கிறாரு. என்ன தான் மறைமுகமாகவோ டேரெக்டாகவோ Roman Reigns ஒரு டைலாக்கை காப்பி அடித்து Roman Reigns ஏ தாக்குற மாதிரி பேசினாலும் Roman Reigns தான் இதோடைய முதல் டயலாகுடைய சொந்தக்காரர். அவரை பார்த்து தான் john moxly copy அடிச்சிருக்கிறாரு. john moxly அந்த வார்த்தையை காப்பி அடித்ததுனால தான் சோஷியல் மீடியாவில் ஜான் மாக்ஸ்லிக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் சண்டை ஏற்பட்டிருக்குது. இது வாய் சண்டை மூலியமாக தான் ஏற்பட்டிருக்குது, நிஜ வாழ்க்கையில் சண்டை ஏற்படலை. நீங்கள் சொல்லுங்கள், john moxly சொல்கிறாரு இந்த ரிங்கு, இந்த இடம் மற்றும் இந்த சாம்பியன்ஷிப் எல்லாமே எனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி Roman Reigns மாதிரியே சொல்கிறாரு. அண்ட் ரோமன் ரெயின்ஸும் இதே டைலாக சொல்லியிருக்காரு. ரெண்டு பேரில் யாருக்கு தான் எது சொந்தம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தியை பற்றி பார்க்கலாம். ஜேக்கப் ஃபாட்டுக்கு WWE பார்த்தீங்கன்னா இந்த 2025 ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கொடுக்க போகிறாங்களாம். ஸோ WWE பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ரெஸ்லரையும் கூப்பிட்டுட்டு வந்து ஜெட்டு வயிற்றுல ஒய் நாங்கள் ஷேமஸை கூட்டிகிட்டு வந்து ஒரே வருஷத்தில் சாம்பியன் ஆக்கணுமே அந்த மாதிரிலாம் பார்க்க மாட்டாங்க. படி படி படியாக தான் பார்த்தீங்கன்னா முன்னேறுவாங்க. அதே வகையில் தான் ஜேக்கப் ஃபாட்டுவை இப்போ WWE பார்த்தீங்கன்னா நல்லாவே ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த 2025 ஒரு நல்ல சாம்பியன்ஷிப் மெட்டீரியலாக பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டுவை காட்ட போகிறாங்களாம். முதல்ல ஜேக்கப் ஃபாட்டுவை ஒரு சாம்பியன்ஷிப் மெட்டீரியலாக காட்டிட்டு தான் அதுக்கப்புறமா ஹெவி வெயிட் மெட்டீரியலாக காட்ட போகிறாரு. அதாவது முதல்ல ஒரு இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப், யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா தான் பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டு வந்து ஹெவி வெயிட் சாம்பியன் ஆவாராம். சோலோசிக்காவே இன்னும் காத்துட்டு இருக்காரு. ஜேக்கப் ஃபாட்டு எப்போ சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. ஸோ சோலோ சிகாவை பற்றின அடுத்த செய்தியை பற்றி பார்க்கலாம். சோலோ சிகாவை பொறுத்த வரைக்கும் நான் தான் ட்ரைபல் சீஃப், I இந்த ட்ரைபல் சீஃப்னு சொல்லும்போது அவர் வந்து கோடி ரோட்ஸ் மற்றும் Roman Reigns இவங்க ரெண்டு பேர்கிட்ட மட்டும்தான் பார்த்தீங்கன்னா தோற்று போனார். மற்றபடி யார் இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அவர் தோற்று போகவில்லை. I am the tribal chief, I am the one, I am the we the one அப்படிங்கிற இடத்துல சோலோ சிகோவா தக்க வச்சுக்கிட்டு இருந்தார். அது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். சோலோ சிகோவா போன வருடம் பார்த்தீங்கன்னா ட்ரைபல் சீஃப் ஆனதுக்கப்புறமா யார் இடத்திலும் தோக்கவில்லை. ஆனால் இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இல்லை, சோலோ சிகாவுடைய தீம் மியூசிக்கில் எப்போவுமே ஜேக்கப் ஃபாட்டு வருவார். ஆனால் ஜேக்கப் ஃபாட்டோட தீம் மியூசிக்கில் சோலோ சிகோவா வர மாதிரி ஒரு சோகமான விஷயம் நடந்துட்டு, மற்றும் சோலோ சிகோவா டேமியன் பிரீஸ்ட் கிட்ட தோற்று போயிருந்தார். Yes, Damian Priest former heavyweight champion, okay. But ஆனால் இது வரைக்கும் பெரிய பெரிய மூமெண்ட்டை மட்டும் கிரியேட் பண்ணி ஸ்மாக்டவுனில் தோக்காமல் இருந்த சோலோ சிகோவா தோற்று போயிட்டார். ஸோ சோலோ சிகாவை இந்த WWE பார்த்தீங்கன்னா இந்த ட்ரைபல் சீஃப் ஸ்டோரி லைனுக்கு அப்புறமா யூஸ் பண்ணுற அளவுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுறாங்க போல இருக்குது. சோலோ சிகாவை இதுக்கப்புறமா மிந்தி மாதிரி ஒழுங்காக காட்டுவாங்களா அப்படிங்கிறதே டவுட்டு தான். பழையபடி மிட்கார்டு ஆக்கிடுவாங்களோ? ஜான்சனா கிட்ட மேட்ச் விளையாடி ஜெயிச்சதுக்கப்புறமா சோலோ சிகோவா தொடர்ந்து 52 மேட்ச் தொடர்ந்து கண்டினியூவாக தோத்தாரு. அந்த மாதிரி ரெக்கார்டு மீண்டும் வந்துருமோ? அப்படி வராமல் இருக்கணும். ஏன்னா எனக்கு சோலோ சிகாவை பர்சனலி ரொம்ப பிடிக்கும். நான் வந்து சோலோ சிகாவை ஃபியூச்சர் ரோமன் ரெயின்ஸாக தான் பார்க்குறேன். உங்களை எத்தனை பேர் சோலோ சிகாவை ஃபியூச்சர் ரோமன் ரெயின்ஸாக பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. வின்ஸ் மெக்மன் W2 போனாலும் அவருடைய பிளான் எப்படிப்பட்ட பிளான், அவர் என்னெல்லாம் பண்ணார் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் ரிலீவ் ஆகிட்டே தான் இருக்குது. அந்த வகையில் வின்ஸ் மெக்மன் ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்தாராம். 2022 ராண்டா ரவுசி WWEல கான்ட்ராக்ட் சைன் பண்ணிட்டாங்க. அவங்க WWEக்கு வராங்க. அப்படி வரும்போது அவங்களுக்கு என்ன தெரியுமா, ராண்டா ரவுசி நம்பர் 10 ஆகவோ அல்லது நம்பர் 8 ஆகவோ WWEக்கு ரிட்டர்ன் ஆகுறாங்களாம் அந்த ராயல் ரம்பிள.
ரிட்டன் ஆகி அந்த உமன்ஸ் ராயல் ரம்பிள் இருக்கிற 29 பேரையும் ஒரே ஆளாக ராண்டா ரவுசி எலிமினேட் பண்ணி வெற்றி பெற்று ஷார்லட் ஃபிளேருக்கு அகேன்ஸ்டாக WrestleManiaல மோதலாம் அப்படிங்கிற பிளானை போட்டு வச்சுருந்தாராம். எங்கள் பிராக் லெஸ்னரே 16 பேர் தாங்க எலிமினேட் பண்ணார். இந்தம்மா 29 பேரையும் எலிமினேட் பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா பெண் பிராக் லெஸ்னர் அப்படின்னு அழைக்கப்படுறவங்க தான் ராண்டா ரவுசி. அப்படிப்பட்ட பிளானை வின்ஸ் வச்சுருந்தாராம். ஆனால் அந்த நேரத்தில் பேக் ஸ்டேஜ் ஒர்க்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேண்டாம், ஃப்யூச்சரில் ராண்டா ரவுசி டபிள்யூபிக்கு திருப்பி வருவாங்களான்னு தெரியாது, இப்படி ஒரு முடிவு எடுக்கும்போது ஃப்யூச்சர் ரெஸ்லர்ஸை நம்ம பாதிப்படைகிற மாதிரி பண்ணோம், அதனால் இப்படி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு 30வது ஆளாக வர வச்சு ராண்டா ரவுசியை வின் பண்ண வச்சாங்களாம். ஸோ இதுதான் இருக்கிற சீக்கிரட்டாக. ஸோ அன்னைக்கு ராண்டா ரவுசி ஒருவேளை 29 உமன்ஸையும் எலிமினேட் பண்ணி வின் பண்ணியிருந்தா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், மற்ற 29 பேரும் மொக்க அப்படிங்கிற மாதிரிலாம் காட்டியிருப்பாங்க. என்னத்த சொல்ல, வின்ஸ் மெக்மேனால இந்த மாதிரி விஷயம்லாம் நடத்திருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நடக்க போகிற ராவோடைய ப்ரீமியம், அதாவது இந்த வாரம் ராவில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் டபிள்யூ சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றின ஒரு தொகை பார்க்கலாம். பங்க் ராலின்ஸ் லோகன், அதாவது சிஎம் பங்க், லோகன் பால் மற்றும் செத் ரோலின்ஸுக்கு இடையிலான ஒரு 3 பேருக்குள்ள ஒரு கான்ட்ரவர்சி ஒரு ஸ்பீச் நடக்க போதான். இவங்க 3 பேரும் பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் சேம்பரில் இருக்கிறாங்க. ஏன் ஸ்பெசிஃபிக்காக இவங்க 3 பேருக்குள்ள ஒரு ப்ரொமோ கேட்டிங்கன்னா, ட்ரூ மாக்கின்டயர் ஸ்மாக்டவுன் சைடில் இருக்கிறாரு அண்ட் ஜான்சனா ஒரு ஃப்ரீயாக இருக்கிறாரு, டேமியன் பீஸும் ஸ்மாக்டவுன் சைடு இருக்காரு. ரூல்ஸ் படி பார்த்தா டேமியன் அண்ட் ட்ரூ மாக்கின்டயர் இவங்க 2 பேருமே ஆக்சுவலி ரியலிட்டிக்காக இதுக்கு முன்னாடி ரால தான் இருந்தாங்க. எலிமினேஷன் சேம்பரில் இருக்கிறது எல்லாருமே ரா ரெஸ்லர் தான். இவங்க 2 பேரும் இப்போ தான் சமீபத்தில் ஸ்மாக்டவுன் லாக்குனால இவங்க ஸ்மாக்டவுன் ரெஸ்லர் ஆகிட்டாங்க. ஸோ அதனால் இவங்க 3 பேருக்குள்ள ஒரு ப்ரொமோ நடக்க போதான். பியாங்கா பலர், நியோமி இவங்க 2 பேருமே சேர்ந்து அவங்க உமன்ஸ் டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா லிவ் மார்கன் அண்ட் ரெக்கல் ராட்ரிகல்ஸுக்கு அகேன்ஸ்டாக அவங்க உமன்ஸ் டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. பெண்டகா வெர்சஸ் பீட்டன் வெர்சஸ் லுட்விக் கேசர், இவங்க 3 பேருக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிபிள் த்ரெட்டாக ஒரு மேட்ச் நடக்க போதான். போன வாரமே லுட்விக் கேசருக்கும் பெண்டாக்கும் ஒரு கான்ட்ரவர்சி ஏற்பட்டிருக்கும். ஸோ இதனால் இவங்க 3 பேருக்குள்ள ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்சாக கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்களாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. லைரா வெல்கேரியா வெர்சஸ் டொகடா கேக் அகேன்ஸ்டாக நடக்க போகுது. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு டேக் டீம் மேட்ச்சு. இது யார் இவங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிலங்க. புது டீமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம நியூவில் இருக்கிறாங்கள அவங்க தான் மோத போகிறாங்க. க்ரூஸ் அண்ட் டெல் ரெட்ரோ வெல்ட்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க பேரை வந்து நான் அந்த நம்ம எல்டபிள்யூ இருப்பானுங்களா 2 பேர், அவனுங்க பேர் தான் நினைக்கிறேன். ஆக்சுவலி அவங்க பேர் எனக்கு தெரில, ஏன்னா டபிள்யூபி வந்து அவங்கள ஒழுங்காகவே காட்டுறது இல்லையா, அதனால் அவங்க பேர் என்ன டீட்டெயில் என்ன அப்படிங்கிறத நான் ஆராயறதே இல்லை. ஸோ அவங்க கூட தான் நியூ டே வந்து மோத போகிறாங்களாம், இதை அஃபிஷியலி சொல்லியிருக்கிறாங்க. பாருங்கப்பா, எல்டபிள்யூ அப்படிங்கிற டீம் தெரியுது, அந்த டீமில் இருக்கிற அவங்க 2 பேரை தெரிய மாட்டேங்குது. இதுதான் டபிள்யூபி காட்டியிருக்கிற லட்சணம். ஆக்சுவலி அவங்க 2 பேரும் அந்த அளவுக்கு டேலண்டர் ரிசல்ட் கிடையாது, டேலண்டர் தான் டபிள்யூபி டேலண்டராக யூஸ் பண்ணதில்லை.
அடுத்தது ஆர்ட்ரூத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆர்ட்ரூத்தை பொறுத்த வரைக்கும் காமெடி சென்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா செஞ்சு விட்ருவார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து இப்போது ஆஸ்திரேலியாவுக்கு டிக்கெட் எடுத்திருக்கிறேன், elimination chamber ஆஸ்திரேலியா நடக்குது, ஆஸ்திரேலியாவுக்கு போய் நான் கங்காருவெல்லாம் மீட் பண்ணிவிட்டு எலிமினேஷன் சேம்பரில் போய் நான் வந்து மீட் பண்ண போகிறேன், அங்கே ஒரு முக்கியமான செக்மெண்ட்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி ஆர்ட்ரூத் வந்து டைம் ட்ராவல் பண்ணியிருக்காரு. ஏன்னா போன வருஷம்தான் ஆஸ்திரேலியாவில் elimination chamber நடந்தது. போன வருஷம் ஆஸ்திரேலியாவுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஆசியாவுக்கு போயிருப்பார், ஆஸ்திரேலியாவுக்கு போயிருப்பார். ஸோ இந்த தடவை பார்த்தீங்கன்னா elimination chamber வந்து டொராண்டோ சிட்டியில் நடக்குது, கனடாவில். ஆனால் நம்ம ஆர்ட்ரூத் டைம் ட்ராவல் பண்ணி போன வருஷம் நடக்க வேண்டிய elimination chamber இருக்குல்ல, அங்கே போக போகிறாராம் ஆஸ்திரேலியாவுக்கு. அங்கே போனால் என்ன நடக்கும்? ஒன்றுமே இருக்காது. ஏன்னா elimination chamber நடக்கிறது ஆஸ்திரேலியாவில் இல்லை, அது போன வருஷமே நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த வருஷம் நடக்கிறது பார்த்தீங்கன்னா டொராண்டோ சிட்டியில். என்னென்ன காமெடி நடக்க போகுதுன்னு தெரியல மக்களே. ஸோ டோட்டலி ஆர்ட்ரூத் பார்த்தீங்கன்னா டைம் ட்ராவல் பண்ணி போயிருக்கிறாரு. ஓகே, இன்றைக்கான ரசலிங் செய்திகள் அவ்வளோதான். பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு ரசலிங் கிங் தமிழை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.